வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கலிபோர்னியா மாகாணத்தில் பொழிந்த மழை உள்ளே வந்திருக்கிறது. அந்த மழைப்பொழிவு மத்திய மாகாணங்கள், அதாவது நார்த் டகாட்டோ, அதாவது ஃபர்கோ, அதே போல பிஸ்மார்க் இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு. இப்பொழுது ஃபர்கோ மற்றும் மாரிஸ் பகுதிகளில் மழைப்பொழிவு. அதே போல தெற்கு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நல்ல மழைப்பொழிவு, அதாவது நெப்ரஸ்கா, ஒமாகா இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து மத்திய மாகாணங்களிலிருந்து அது கிழக்கு மாகாணங்கள் நோக்கி வந்து நல்ல மழைப்பொழிவை நாளை நாளை மறுநாள், அதாவது அமெரிக்காவோட வாஷிங்டன், நியூயார்க் பகுதிகளுக்கு கூட கொடுக்க இருக்கிறது, வர்ஜீனியா பீச் வரைக்கும். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது மிசிசிப்பி, அலபாமா, ஜார்ஜியா பகுதிகளில் கொடுத்த மழை பிறகு அது புளோரிடாவுக்கு வந்தது என்று அறிவித்திருந்தோம். இப்பொழுது அந்த மழை புளோரிடாவை விட்டு இறங்கி அதாவது கியூபாவை தாண்டி அட்லாண்டிக் பெருங்கடல் தீவுகள் நாடுகளில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது தொடர்ந்து படிப்படியாக தீவிரத்தை இழக்கும். இருந்தாலும் அட்லாண்டிக் பெருங்கடல் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து அயர்லாந்து உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த காற்று சுழற்சி போய் அயர்லாந்து, அதாவது ஐரோப்பிய நாடுகளாகிய அயர்லாந்து மற்றும் யுனைடெட் கிங்டத்திற்கு கனமழை பொழிவை கொடுக்கும். இன்றைக்கே ஏற்கனவே சென்ற ஒரு காற்று சுழற்சி அயர்லாந்து மற்றும் யுனைடெட் கிங்டத்துக்கு கனமழை பொழிவை கொடுத்திருக்கிற கொடுத்து கொண்டிருக்கிறது. அங்கே மட்டுமல்ல, யுனைடெட் கிங்டத்திற்கு இன்னொரு மூன்று நான்கு நாட்களுக்கு கனமழை காத்திருக்கிறது. மேலும் யுனைடெட் கிங்டம் மட்டும் இல்லாமல் ஐரோப்பியாவோட டென்மார்க், நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகளுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதே போல பிரான்ஸ், பாரிஸ், பாரிஸ் தலைநகருக்கெல்லாம் கனமழை பொழிவு கொடுக்கிறது. ஜெர்மனி, பாரிஸ், அதாவது பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி நாடுகளுக்கு வலுவான ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது கூட தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ்ல. அது மட்டுமல்லாமல் இத்தாலியிலையும் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. ரோமெல்லாம் கனமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதே போல ஒட்டுமொத்த ஐரோப்பாவிற்கே கனமழை காத்திருக்குதுங்க. எதை ஒட்டினா ஜெர்மனி, பிரான்ஸ்ல இருந்து இத்தாலி, மத்திய தரைக்கடல் பகுதி வரைக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது வரக்கூடிய நாட்களில். குறிப்பாக இன்றைக்கு பிப்ரவரி இருபத்தாறு, நாளை இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுலாம் கனமழை பொழிவு காத்திருக்கு. பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி மையமாக வைத்து இந்த காற்று சுழற்சி மே கிழக்கு தென்கிழக்கு திசை நோக்கி நகர்ந்து இத்தாலி மற்றும் ஹங்கேரி, செர்பியா போன்ற நாடுகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போலந்தெல்லாம் போலந்து எல்லாமே. அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு ஏற்கனவே மத்திய தரைக்கடல் வழியாக தான் அந்த மேற்கத்திய இடையூறு தான் இப்போ வந்து கொண்டிருக்கிறது. அது இத்தாலி கொடுத்து, அதற்கு அப்புறம் அப்படியே படிப்படியாக கிரீஸ் கொடுத்து, கிரீஸ்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிழ மேற்கு மே கிழக்கு நோக்கி வந்து சிரியா, ஜோர்டான், இஸ்ரேல், பாலஸ்தீனம்லாம் கொடுத்து, ஈரான், ஈராக் கொடுத்து, பிறகு குவைத் சிட்டி, தோஹாவெல்லாம் கொடுத்து, அதாவது கத்தார்லாம் கொடுத்து, பிறகு அபுதாபியெல்லாம் கொடுத்து மார்ச் பத்து தேதி வாக்கில் அது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் அரபு நாடுகளுக்கு மார்ச் பத்து தேதிகளில் கொடுத்து மார்ச் பதினைந்து தேதி வாக்கில் அது இமயமலைக்கு வரும். ஏற்கனவே இமயமலைக்கு ஒரு காற்று சுழற்சி வந்து, அதாவது மேற்கத்திய இடையூறு வந்து பாகிஸ்தானில் நடைபெற இருந்த கிரிக்கெட் போட்டியை கூட நிறுத்திடுச்சு. பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை நிறுத்திவிட்டது. இன்றைக்கும் இப்பொழுது கூட அந்த கிரிக்கெட் போட்டிக்கு மழைப்பொழிவு இடையூறாக தொடர்ந்து முசாஃபராபாத்தெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இஸ்லாமாபாத்து, முசாஃபராபாத்துக்கு இடைப்பட்ட பகுதி எல்லாமே. இப்போ காஷ்மீர்லையும் கனமழை பொழிவு, காஷ்மீர்லையும் கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. காஷ்மீரை விட பஞ்சாப், அதாவது க ஜம்மு மற்றும் அதனை ஒட்டியுள்ள பாகிஸ்தான் எல்லையோர பகுதி, பஞ்சாபோட வடக்கு பகுதின்னு சொல்லலாம். அதாவது ஜம்முவுக்கும் ஸ்ரீநகருக்கும் இடைப்பட்ட பகுதி எல்லாமே நல்ல ஒரு ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. முசாபராபாத்துக்கும் ஜம்முவுக்கும் இடைப்பட்ட பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீர் பகுதி, இந்த மழைப்பொழிவு அப்படியே கிழக்கு நோக்கி வரும். கிழக்கு நோக்கி வந்து ஒட்டுமொத்த காஷ்மீருக்கும் அப்படியே இமயமலை ஒட்டிய பகுதி எல்லாமே மழைப்பொழிவை கொடுக்கும் வரக்கூடிய நாட்களில். அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்காவுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆப்பிரிக்காவோட பார்க்க தவிர்த்தோம். தென் அமெரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்டிலையுமே தென் அமெரிக்க நாட்டில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. தென் அமெரிக்காவில் அங்கே இப்போது வடக்கே தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியெல்லாம் கோடை காலம், மத்திய பகுதி மழைக்காலம், தெற்கு பகுதி குளிர்காலம் தொடங்கி கொண்டிருக்கிறது தென் அமெரிக்க நாடுகளில். இப்போது இந்த நிலையில் ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்காவில் உகாண்டாவிற்கு தெற்கே உள்ள நாடுகளில் பருவமழை தொடங்கியிருக்கு. உகாண்டாவிற்கு மேற்கே உள்ள காங்கோ உள்ளிட்ட பகுதிகளில் இடிமழை பொழிவு, கோடை மழை தொடங்கியிருக்கு. ஆனால் மடகாஸ்கருக்கும் மொசாம்பிக்குக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள வளைகுடா பகுதிகளில், அதாவது ஜலசந்தி நீர் சந்தி பகுதி நீரிணைப்பு பகுதிகளில் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி அது ஏற்கனவே மழைப்பொழிவை கொடுத்து வந்துட்டு இருக்குன்னு சொன்னோம். அது அது முழுமையாக அது மடகாஸ்கரை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாள் அதாவது இது வந்து மூன்றாம் தேதி வரைக்கும் மடகாஸ்கருக்கு மழைப்பொழிவு கொடுக்க போகுது. படிப்படியாக மடகாஸ்கருக்கு மழைப்பொழிவு அதிகரிக்க போகுது. அதாவது இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா மொசாம்பிக்கை ஒட்டி நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து மேற்கு தென்மேற்கு தென்கிழக்கு சாரி கிழக்கு தென்கிழக்கு கிழக்கு தென்கிழக்கு திசையில் நகர்ந்து ஒட்டுமொத்த மடகாஸ்கருக்கும், குறிப்பாக மடகாஸ்கரோட தென் மேற்கு பகுதி தென் மேற்கு பகுதியாகிய மடகாஸ்கரோட பகுதிக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு காற்றுடன் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இருபத்தி எட்டு மற்றும் ஒன்றாம் தேதி இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டு மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த பாதிக்கும் மழைப்பொழிவு மடகாஸ்கருக்கு தெரிகிறது. இதனிடையே இதனிடையே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மொரீசியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதிகளுக்கு எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு தற்பொழுது அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ரீயூனியன் மற்றும் மொரீசியஸ் பகுதியை நோக்கி நெருங்கி வருகிறது. இருபத்தி ஆறாம் தேதியை எதிர்பார்த்தோம், இருபத்தி ஏழாம் தேதி தான் அது ரீயூனியனை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மொரீஷியஸுக்கும் தாக்கும், ஆனால் ரீயூனியனை மையமாக வைத்து தான் இது தாக்கும் இருக்கு. சைன் டெனிஸ் அந்த த தலைநகர் பகுதி, அதாவது தீவே சின்னது தான், இந்த தீவை விட பல மடங்கு பெரியது அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதாவது வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் அளவில் ரீயூனியனுக்கு மழைப்பொழிவு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில், இருபத்தி ஆறுக்கு பிறகு இன்றிலிருந்து நாளை இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில் வெள்ளம் பாதிக்கும் மழைப்பொழிவை ரீயூனியன் கொடுக்க போகுது. அதோட தாக்கம் மொரீஷியஸுக்கு இருக்கும். மொரீஷியஸுக்கு மழை மட்டும்தான், ஆனால் ரீயூனியனுக்கு பாதிக்கும் மழை. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை தென்னாப்பிரிக்காவின் வடக்கு பகுதி நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும், ஜாம்பியா கனமழைப்பொழிவை கொடுக்கும், ஜிம்பாப்வே கனமழைப்பொழிவை கொடுக்கும், அதே போல் போட்ஸ்வானா கனமழைப்பொழிவு கொடுக்கும், ஜாம்பியா மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா தான்சானியாவோட தெற்கு பகுதியிலிருந்து தான் மழை. தான்சானியாவோட வடக்கு பகுதி அதாவது உகாண்டாவிற்கெல்லாம் மழை இப்பொழுது கிடையாது. ஒன்பதாம் தேதியிலேருந்து உகாண்டாவிற்கு மழை. ஒன்பது பத்து தேதியிலேருந்து மார்ச் ஒன்பது பத்து தேதியிலேருந்து தான் மழை. அது வரைக்கும் குளிர்காற்று மட்டும்தான் அங்கே இருக்கும். வெப்பம் பகலில் உயர்ந்திருக்கும். உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினால, அரபு நாடுகளிலிருந்து குளிர்காற்று வருகிற காரணத்தினால வெப்பம் பகலில் உயர்ந்திருக்கும். உயரழுத்தம் காரணமாக பகல் வெப்பமும் இரவு குளிரும் இருக்கும். பத்தொன்பது டிகிரி வெப்பம் இரவுலையும் பகலில் வந்து முப்பத்தோரு டிகிரி வரைக்கும் கூட உகாண்டா தலைநகரம் கம்பாலா பகுதிகளுக்கு இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா உகாண்டாவிற்கு மேற்கே இருக்கக்கூடிய காங்கோவுக்கும் மழைப்பொழிவு இருக்குது. ஆனால் பரவலாக கனமழைப்பொழிவு இல்லை. வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு காங்கோவுக்கு இருக்கும். கனமழைப்பொழிவுனா ஆப்பிரிக்க நாடுகளில் தற்பொழுது ஜிம் ஜாம்பியா மற்றும் மடகாஸ்கர், மொரிசியஸ், ரீயூனியன் பகுதிகளுக்கு தான் பாதிக்கும் மழைப்பொழிவு, காற்றுடன் மழைப்பொழிவு. இரண்டு புயல்கள் மடகாஸ்கருக்கு கிழக்கே ஒன்றும் மடகாஸ்கருக்கு மேற்கே ஒன்றுமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் இப்பொழுது வரைக்கும் எந்தவித பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. ஆஸ்திரேலியா நிகழ்வெல்லாம் சற்று விலகி நிற்கிது. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் இப்பொழுது பெரிய மழை இல்லை. குயின்லாந்து மாகாணத்தில் மட்டும் அளவான மழை இருக்குது. ஆனால் இந்தோனேஷியா பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு தான் காற்று சுழற்சி தான் வரக்கூடிய நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வாக்கில் சுமத்ரா தீவுக்கு வந்து பதினொன்று பன்னெண்டு தேதி வாக்கில் இலங்கைக்கும் அடுத்த சுற்று மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஏற்கனவே புறப்பட்டது தான் இப்பொழுதைக்கு மழைப்பொழிவை தொடக்கியிருக்கு இலங்கைக்கு. நான் இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் தமிழ்நாடு இலங்கைக்கெல்லாம் நல்ல கனமழை பொழிவு, மாலத்தீவுக்கெல்லாம் கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அடுத்தது பதினொன்று பன்னெண்டு தேதிகளில் வரக்கூடியது தான் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்தோனேஷியா பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு வரும். ஆனால் மழைப்பொழிவு தொடர்ந்தும் பெய்யாது சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்துக்கு, இந்தோனேஷியாவிற்கு. விட்டு விட்டு மழை, கோடை வெப்பச்சலன இடிமழை பொழிவை விட்டு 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 அவ்வப்பொழுது கொடுக்கும். இரவு நேரத்தில் குளிர் இருந்தாலும் பகலில் வெயில் இருந்தாலும் புழுக்கம் இருந்தாலும் திடீர் மழைப்பொழிவு சிங்கப்பூருக்கு மலேசியாவிற்கு இருந்து கொண்டிருக்கும். கோடையில் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அப்டேட்ஸ் இணைந்திருங்கள். நன்றி.